அவர்களே, கன்னியாகுமரி மாவட்ட விவசாயிகளின் மிக முக்கிய அணையான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு 1, 2, அதேபோல் மாம்பழத்தாறு அணை, பொய்கை அணை, இந்த 6 அணைகள் இருக்கிறது. ஆனால் அந்த 6 அணைகளிலிருந்து இன்னைக்கு பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணையிலிருந்து வரக்கூடிய கோதையாறு இடதுகரை கால்வாய்
கிட்டத்தட்ட அது ஒரு 8 கிலோமீட்டர் அந்த, அதாவது பேச்சிப்பாறை பெருஞ்சாணியிலிருந்து வரக்கூடிய அந்த அந்த நீள அளவு
அந்த 8 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய, அதாவது பழைய காலத்து 1070 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கால்வாய் ஒரு விரிவடைந்த கால்வாய். இன்னைக்கு நீங்க நேரடியாக போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அவ்வளோ உடைந்து கிடக்கு. அதே மாதிரி அங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிமடை, அதாவது கீழே இருக்கக்கூடிய டெய்லண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மடைகள் எல்லாம் வந்து அப்படியே அந்த ஸ்லாப் எல்லாம் உடைஞ்சி அவ்வளோ முங்கி இருக்கு. அப்ப அந்த 8 கிலோமீட்டர் அதை தொடங்கி குலசேகரம், அதாவது கிட்டத்தட்ட அது 5 கன்றை கலுங்குன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருந்து அதாவது சிற்றாறு பட்டணங்கால் கால்வாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் அதுல இருந்து போகுது. அந்த 70 கிலோமீட்டர் இன்னைக்கு வந்து உண்ணாமலை கடையில ஏற்கனவே ஒரு 3 கோடிக்கு மேல ஒதுக்கிருக்கீங்க. அதே மாதிரி திக்கணாங்கோடு கால்வாய் ஒதுக்கிருக்கீங்க. மாத்தாறு தொட்டி பாலத்து 60 லட்சம் ரூபா, அப்படி கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் இந்த கடந்த இப்போ மானிய கோரிக்கையில நீங்க அதுக்கான பணத்தை
ஒதுக்கிங்க. அதுக்கு நாங்கள் நன்றியை சொல்றோம். ஆனால் அதே மீன் டைம்ல எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே மூத்த அமைச்சர், நீ உங்களுக்கு எல்லாமே நீங்க வந்து விரல் விட்டு ஒவ்வொரு பேரையும் சொல்றீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு
அந்த ஞானத்தை பயன்படுத்தி இன்னைக்கு நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. அதாவது ஒரு நிறுவனத்தை வைத்து வாப்காஸ் என்கின்ற நிறுவனத்தை வந்து கிட்டத்தட்ட 1085.62 கோடி ரூபாய் ஒரு விரிவான டிபிஆர் எடுத்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அதுல 3 வருஷமா அந்த டிபிஆர் எடுத்துட்டு இருக்காங்க. 3 வருஷமா இன்னும் வந்து அதுக்கான முதல் கட்டம் கூட இன்னும் கொடுக்கல. மாவட்ட கலெக்டர் அவர்கள்ட்ட நேற்றை நேரடியாக சந்தித்து நான் கேட்டபோது அவங்க சொன்னாங்க, அவங்க இன்னும் அந்த விரிவான திட்ட அறிக்கை எடுத்து முடிக்கல. அப்ப நாங்க கூட சொன்னோம், நாங்க மக்கள் பிரதிநிதி, அங்க இருக்கக்கூடிய 6 எம்எல்ஏக்களை கூப்பிட்டு வச்சு நீங்க எங்களுக்கு அதுக்கான விவரங்களை சொல்லணும்னு ஏற்கனவே கேட்டிருக்கோம்.
அந்த அடிப்படையில அங்க ஏற்கனவே இருக்கின்ற இது முக்கியமான பிரச்சனை ஒரு இதுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4000 கிலோமீட்டர் கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய செக் டேம், அந்த
ஆமா, முடிங்க முடிங்க.
அதாவது ஊட்டுக்கால்வாய் இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் இருக்கு. அதே மாதிரி ஒரு 4000 குளங்கள் இருக்கு. ஆனா எந்த குளத்துக்கும் இப்ப முழுமையா தண்ணி வர்றதில்லை. காரணம் என்னன்னா அங்க வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி முழுமையா வந்து சேரது, டெய்லண்டும் கடைமடை நிலங்களுக்கு தண்ணி வராத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, எங்க 6 அங்க இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சார்பாக, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விவசாயிகள் சார்பாக அதை நீங்கள் தனி கவனம் எடுத்து மாண்புமிகு முதல்வர் அவரிடம் நேரடியாக கொண்டு சென்று இந்த தொகையை நீங்க வந்து ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு தனியார் நிறுவனமா இருந்தாலும் அவங்க ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்காங்க 3 வருஷமா. அதை கேட்டு ஒரு, அதாவது பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் அப்படியாவது ஒரு ஒன்னாவதுல ஒரு கொஞ்சம் ஃபண்டு, ரெண்டாவது அப்படியாவது ஒதுக்கி எங்களை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய அளவு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டு அமைகிறேன்.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதில் ஒரே பதிலா சொல்லிடலாம். நன்றி.
ஒரே பதில் தான். பேரவைத் தலைவர்களே, என்ன
இல்ல முடிஞ்சு அவங்க ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, காங்கிரஸ் ஏடிஎம்கே ஆளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சு.
ஆமாம், பேரவைத் தலைவர்களே,
நீங்க பதில் ஒன்னா சேர்த்தே சொல்லிடலாம்.
அவர் கேட்கிறார். என்ன என்ன அவர் தொகுதிக்கு எல்லா தொகுதிக்கும் எல்லாரும் கேட்கறான். அவர் எவ்வளோ நாளாக கேட்டு கூட நான் செய்யாமல் இருக்கேன், பயந்துக்கிட்டு தோவாளையிலேருந்து போனார். ஒன்று வச்சுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து மட்டுமல்ல, உங்கள் மாவட்டத்தில் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறவர்களும் சேர்த்தே நான் சொல்லுகிறேன், உங்களுடைய கோபத்தோடும் சரி வேகத்தோடு நீங்கள் பேசினால் கூட அதை நான் ஒத்துக்கொள்வேன். காரணம், நாஞ்சில் நாடு முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்கிற ஒன்று, வேறு எந்த தொழிற்சாலையும் கிடையாது. காலமெல்லாம் செய்தான். ஆகையினால்தான் அந்த மாவட்டத்திலே நண்பர் சொன்னதை போல, நீங்கள் சொன்னதை போல ஆறுகள் குளங்கள் இருக்கும். மனிதனுடைய நரம்பு மண்டலத்தில் ஓடுவதைப் போல ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் அந்த ஆறுகள் எல்லாம் இப்பொழுது வந்த பெருமழையால் கரைகளே உடைந்து போக முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதற்காக நாங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து அவைகளுக்கு சீர் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு டிபிஆர் தயாரிக்க அதுக்கு ஒரு 2-3 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறோம். அதனுடைய ரிசல்ட் இன்னும் வரல. நான் எலெக்ஷன் இந்த தேர்தலுக்கு முன்னாலேயே தலைவரிடத்தில் பேசினேன். இது நீண்ட நாட்களாக தொங்கி இருக்கும் பிரச்சனை. நாம் தனி கவனம் செலுத்தி தனி நிதி ஒதுக்கி நாஞ்சில் நாட்டை காப்பாற்றாவிட்டால் அது இறைந்தே போய்விடும் என்ற நிலைமை தெரிவித்திருக்கிறேன். எனவே நான் சொல்வது இதுதான். மறுபடியும் விளக்கமாக நான் சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு எல்லாவற்றையும் எடுத்து நேரடியாக இப்பொழுது இது மொத்தமே உங்களுக்கு 96,000 ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறுகிறது. 2021ஆம் ஆண்டுக்கு வடகிழக்கு பருவமழையில் போய் காலத்தால் ஒரு 26 இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்பகுதியை தற்காலிகமாக அமைத்திருக்கிறோம். மட்டும் 26 இடங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒதுக்குவதற்காக பெரும்பணிக்காகத்தான் கிட்டத்தட்ட நீங்களே சொன்னதை போல ஒரு 1000 மேற்பட்ட 1800 66 கோடி ரூபாய் உத்தேசமாக போட்டிருக்கிறார்கள். இது பத்தாது, இதுக்கு மேல் தான் போகும். எனவே விரைவில் இந்த அவையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த டிபிஆர் ரிப்போர்ட்டை வாங்கி நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், மாண்புமிகு உறுப்பினர்கள் திரு.